Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் மண் கலவை ரெடி பண்ணுறது தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய தடவை நம்ம மாடித்தோட்டம்லாம் வந்து பார்த்துருக்கேன், போட்டிருக்கேன், காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி போட்ட விதையெல்லாம் வந்து சூப்பராக வந்து முளைச்சிருக்கு. வீடியோ வந்து போட்டிருந்தேன், பார்த்துருப்பேன். எல்லாமே ரொம்ப நல்லாவே வந்து வந்திருக்கு. இப்போ இதெல்லாமே வந்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு வந்து மாற்றி வைக்க போகிறோம். அதாவது கொஞ்சம் பெருசு பெருசாக வந்திருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மண் கலவையெல்லாம் ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து கொக்கோபித் வந்து நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா கொ அது ஊற வச்சு வச்சுருந்தேன் ஏற்கனவே. அதுதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நல்லா ஊறியாச்சு. நல்லா வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலருக்கு வந்து நல்லா மாறி இருக்கும். நல்லா இது நல்லா ப்ரோ கருப்பாக இருக்கணும். நல்லா கொக்கோபித்து ஊறிட்டு நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து நல்லா ஒரு ரெண்டு சட்டி வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் மண்புழு உரம் வந்து ஒரு சட்டி வந்து எடுத்திருக்கேன். அதாவது இப்போதைக்கு ஒரு தேவையான அளவு ஒரு தொட்டி ரெண்டு தொட்டிக்கு அளவு மட்டும் நான் ரெடி பண்ணுறது வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதில் நீங்கள் எவ்வளோ ஜாஸ்தி வேணுமோ அது அப்படியே கூடுதல் நீங்கள் ஜாஸ்தி வந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு ரெண்டு சட்டி வந்து சரி பண்ணுறேன். இது வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாண உரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். சாண உரம் வந்து நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். இது வந்து போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப முன்னாக்கு, சூடோமோனஸு, பாஸ்போ பாக்டீரியா உயிர் உரம், இது ரெண்டும் வந்து எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து செம்மண் வந்து வேணும். செம்மண் வேணும் வேணும் அது வந்து இங்கே வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம வந்து இப்போ எடுத்துக்க போகிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து கலக்கும் போது அப்படியே வந்து பார்த்துருவோம். வந்து பார்த்திங்கன்னா இதோட கூட வந்து ஒரு காஞ்ச இலை, வேப்பிலை காஞ்ச இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்தாலும் இலைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். நான் வந்து இப்போ வந்து எடுக்கலை இன்றைக்கி நான் அதை, ஏன்னா நான் வந்து எல்லாமே எரிய விட்டுடுறேன் அப்பப்போ, அதனால் என்கிட்ட இல்லாதனால நான் எடுக்கல. நீங்கள் இருந்தால் அது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே கொட்டிட்டு நம்ம இப்போ வந்து கலந்துக்க போகிறோம். நல்லா அது ஊறி இது மாதிரி பொல பொல பொலன்னு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கணும். நல்லா கலர் வந்து மாறி இருக்கணும். அந்த கொக்கோபித்தோட தேங்காய் நார் எப்படி இருக்கும் அந்த கலராக இல்லாததுக்கு அது நல்லா ஊறிட்டு இந்த கலரில் இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை கட்டி இல்லாத நல்லா இதை வந்து நல்லா உதுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து மண்புழு உரத்தை வந்து போட்டுப்போம். அடுத்தது குப்பையெல்லாம் இல்லாதக்கே எடுத்துட்டு போடும்போது நான் எடுத்துடுறேன். நல்லா பொடியாக உள்ளதை நல்லா நல்லா ஒரு நிறைய இருக்குது, அதனால முக்கால் சட்டி வந்து எடுத்திருக்கேன் நான். சாண உரம். அடுத்தது மண் மண்ணை சேர்த்து இப்போ வந்து செம்மண் வந்து கொட்டிக்கிறேன். அது ஒரு முக்கால் சட்டி வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப முன்னாக்கு இந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். வேப்ப முன்னாக்கு எல்லா கடைகள்லேயும் வந்து உரக்கடைகளெல்லாம் வந்து கிடைக்கும். எருவு மாட்டுக்கு எருவுலாம் விற்கிறாங்களே அந்த க அங்கே கிடைக்கும். அது வந்து நம்ம இதை நல்லா சேர்த்துப்போம். இது வந்து வேர்ப்புழு தாக்குதலுக்கு ரொம்ப நல்லது, அதனால் இது வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது சூடோமோனஸு. சூடோமோனஸும் நல்லது. உயிர் உரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுருந்தா போதும். அடுத்தது பாஸ்போ பாக்டீரியா, அது ஒரு கைப்பிடி. இது எல்லாமே உயிர் உரம். இது எல்லாமே வந்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு இது எல்லாமே வந்து போடணும். இப்போ இது எல்லாமே வந்து போட்டிருக்கோம் நம்ம. இதில் வந்து நீங்கள் வந்து காஞ்ச இலைக்க இது இருந்தால் அதை வந்து நீங்கள் இதில் வந்து இதில் சேர்க்க வேணாம். தொட்டி ரெடி பண்ணிவிட்டு அதில் அடியில் போட்டுட்டு மேலாக வந்து போடலாம். இப்போ இது எல்லாமே வந்து கலந்துக்கலாம். கல் கில்லு ஒன்றும் இல்லாமல் நல்லா சேர்த்து கலந்துட்டு நம்ம பேக் வந்து ரெடி பண்ண வேண்டியதுதான். ம் இப்போ பாருங்கள், மண்கலவை வந்து ஃபுல்லாகவே வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே நல்லாவே வந்து கலந்தாச்சு. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்த்தாப்புல ஒன்று கலந்துட்டு இப்போ இந்த எந்த செடியில் நம்ம எதில் செடி வைக்க போகிறோமோ அதில் வந்து மண்ணை வந்து கொட்டி ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் காய்ஞ்ச இலை கழிவுகள் இருந்ததுன்னா, காய்ஞ்ச இலையெல்லாம் இருந்ததுன்னா இப்போ அடியில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலாக இந்த மண்கலவை வந்து போடலாம். இப்போ என்கிட்ட இல்லாதனால நான் வந்து போடல. இப்போ அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டணும், ரெண்டு ஓட்டை, ரெண்டு சைடு ஓட்டை போடணும். அந்த தண்ணி தண்ணி ஃபுல்லாக தேங்கக்கூடாது, தண்ணியெல்லாம் வெளியில் இறங்கிடணும். அதுக்கு தான் அந்த வந்து ஓட்டை வந்து போடுறது. இல்லைன்னா செடி வந்து அழுகி போயிடும். அதனால் அதில் வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு இப்போ நம்ம இந்த மண் கலவை ரெடி பண்ணதை அதில் வந்து கொட்டிக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து விடுவோம், மேலே மேலே உரமெல்லாம் போடுவோம். ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டிங்கன்னா ஃபுல்லாக வெளியில் வரும் தண்ணியில் விடும்போது. இல்லை இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறமா குறைய குறைய நம்ம வந்துட்டு ஃபுல் அப்புறமா போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வழியை ஒன்றும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுத்து இதே மாதிரி இதையும் வந்து நான் வந்து ஃபில் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த ரெண்டு ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ செடி வந்து இப்போ வைக்க போகிறோம். இப்போ ரெண்டு வந்து நான் வந்து நிறைய நிரப்பியாச்சு. இப்போ நம்ம செடி எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஒன்று எடுத்து காட்டிடுறேன். இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து சொரக்காய், இது வந்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் ரெண்டு தான் வந்திருக்கு. அந்த ரெண்டை மட்டும் இதில் வந்து வச்சுக்கலான்னு இருக்கேன். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து அப்படியே எடுத்து காட்டுறேன். பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. இது வந்து பீர்க்கங்காய். அடுத்த தொட்டி ரெடி ரெண்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த சொரக்காய் ஒன்று வந்திருக்கு, அதை வச்சுருவோம். சொரக்காயில் ரெண்டு போட்டிருந்தோம், பீர்க்கங்காயில் மூணு போட்டிருந்தோம். அதில் வந்து ரெண்டு வந்திருக்கு. இது ரெண்டும் இது வந்து மாற்றிடலான்ட்டு இப்போ இதை கொஞ்சமாக குழி எடுத்துட்டு இதை வச்சுட்டு இப்போ இதை வந்து நான் வந்து நட்டுடுறேன். நல்லா வரணும்னு சொல்லி வேண்டிட்டு வச்சாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி வந்து தெளிச்சுக்கலாம். அதே மாதிரி அதையும் வந்து வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து வச்சாச்சா. கல்லெல்லாம் ஒன்றும் இருக்கக்கூடாது. கல்லெல்லாம் இல்லாததுக்கு பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த தேங்காய் நாரோடது இருந்தால் கூட எடுத்துட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து வச்சிடுறேன். அதே மாதிரி இந்த தொட்டியில் அடுத்த பீர்க்கனும் வந்து வச்சுருவோம். அடுத்த பீர்க்கனும் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொரக்காய் வந்து போட்டாச்சு. சொரக்காய் வந்து எடுத்திருந்தாலே அது வந்து போட்டிருக்கேன். இது ரெண்டு பீர்க்கன், இது சொரக்காய். இதெல்லாம் நல்லாவே பெருசாக வந்துடுது, அதனால் போட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது அவரை, செடி அவரை, இது வந்து நடப்போகிறேன். அடுத்து வெண்டைக்காலாம் ஒன்று ஒன்றா வைக்கணும். இது வந்து வெள்ளை வெண்டைன்னு சொல்லி போட்டிருந்தேன். அடுத்து இதெல்லாமும் வந்து மாற்றி வைக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பாக்கி உள்ளதை மட்டும் கொஞ்சமாக எல்லாமே கலந்துட்டு எல்லா செடிக்குமே ஒரு ஒரு கைப்பிடி வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து காய் நல்லா பிடிச்சி வந்துட்டுருக்கு இல்லையா. இப்போ இதில் எல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அடியில் அடியில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மக்கி அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ இது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு ஒரு கைப்பிடி இப்போ உரம் வந்து நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பாக்கி நம்ம கலந்து பாக்கி இருக்கிற உரத்தை வந்து இதிலெல்லாம் வந்து போட போகிறோம். திருப்பி மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த தொட்டியெல்லாம் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வந்து ரெடி பண்ணி பாக்கி செடிகள்லாம் வந்து வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கொக்கோபித் வந்து ஊற வச்சுருக்கேன். அடுத்த ஒரு செட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு பாக்கி எல்லாமே ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா வந்து மாற்றி வைக்கணும். நான் போட்டிருந்தது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து வந்திருக்கு. இதெல்லாமே மாற்றி வச்சா போதும். அடுத்தது மிளகாவும் வந்து வந்தாச்சு. பஜ்ஜி மிளகா வந்து போட்டிருந்தேன். பஜ்ஜி மிளகா வந்து போட்டிருந்தேன், அதுவும் வந்து வந்தாச்சு. பாதி போட்டு போதும்.
இப்போ அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணிவிட்டு எல்லா செடிக்கும் ஒரு ஒரு கைப்பிடி வந்து போடலாம் அப்படின்னு இருக்கு. இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டுருக்கு இல்லையா? இப்போ இதுக்கு வந்து தேவையான உரங்கள் வந்து இப்போ கொடுக்கணும் சத்தானதாக. அப்போ இந்த மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு இதுலேருந்தே வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து போடலாம் அப்படின்னு அடுத்ததெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் வந்து போடுவேன். எல்லாமே போட்டுட்டு அடுத்து பேக்கெல்லாம் தொட்டியெல்லாம் வந்து ரெடி பண்ணி அப்படியே நான் வந்து உங்களுக்கு வச்சுட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு அந்த வந்து இதோட வீடியோஸ் வந்து போடுறேன். நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்மளோட இப்போ வந்து பாருங்க, இதில் வந்து சொரக்காய் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. கத்திரிக்காய் நிறைய வந்து கொடுத்துருக்கு. எக்கச்சக்கமான கத்திரிக்காய் வந்து எடுத்தாச்சு நிறைய வந்து. அது மாதிரி பாவைக்காய் வந்து நிறைய எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு. தக்காளி பாருங்க, ரோஸு எல்லாமே நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மண்கலவை தான் ரெடி பண்ணி தான் வந்து நான் எல்லாத்துக்கும் வந்து போட்டு பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி அவரைக்காய் அவரைக்காய் வந்து நிறைய வந்து எடுத்து திருப்பி வந்து நிறைய வந்து வச்சுருக்கு. இது மாதிரி எல்லா செடிகளும் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி நான் உங்களுக்கு வந்து அடுத்த தொட்டி ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். செடிகள் ஒன்று ஒன்றுக்கு வளர்ச்சி வரும்போது ஒன்று ஒன்று ரெடி பண்ணுறத அப்படியே வந்து காட்டுறேன் உங்களுக்கு உரமெல்லாம் கொடுக்குறத. இப்போ பாருங்கள், நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டு ரொம்ப சூப்பராக பெருசாக வந்து ஆகிடுத்து. ஏற்கனவே லைவில் வந்து நிறைய பேர் காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். நிறைய பேர் பார்க்காத வாழ்க்கை இப்போ இந்த வீடியோ போடுறது பாப்பா இல்லையா, அவளுக்கு வேண்டி ஒரு தடவை வந்து காட்டுறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அது மாதிரி முருங்கைக்காவும் வந்து நிறைய நமக்கு வந்து வந்திருக்கு. கத்திரிக்காய் எல்லாமே நிறைய வந்து வந்திருக்கு. அடுத்து கத்திரிக்காய் வந்து அவரோட அறுவடை பண்ணுறதுக்கு வந்து ஆயாச்சு. இன்னொன்னா வந்து பண்ணணும். தக்காளி பாருங்க, இதுலேயே வந்து மிளகா நாற்று போட்டிருந்தேன். மிளகா நாற்று மட்டும் வர கொஞ்சம் லேட் ஆகுது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகா போட்டிருந்தது வந்து வந்துடுத்து. எல்லாமே சூப்பராக வந்து வந்துட்டுருக்கு. இப்போ அடுத்து நான் வந்து ரெடி ரெடி ஆக்கிட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் நான் ரெடி பண்ணி வச்சதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி மண்கலவை ரெடி பண்ணுங்க. பேக்கெல்லாம் ரெடி பண்ணி இது மாதிரி மண்கலவை ரெடி பண்ணுறதா இருந்தால் இப்படி ரெடி பண்ணிவிட்டு போடுங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து வரும். அடுத்த வீடியோவில் நம்ம ரெடி பண்ணது எல்லாமே வந்து ஒரு தடவை வந்து காட்டுறேன். Thank you. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.